வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும்ங்கிற தலைப்பில் சில ஆலயங்களின் சிறப்புகளை பற்றி, அதன் அமைப்புகளின் ஆச்சரியங்கள் பற்றி பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்குறது திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள் கோயில். இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் பக்கத்தில் இருக்குது. இந்த கோயிலோட மூலவரின் திருவுருவச் சிலை மகத்துவம் வாய்ந்தது. ஏன்னா மருந்துகளின் கூட்டுக்கலவையால் செய்யப்பட்டது. இந்த மாதிரி நவபாஷணங்களில் செஞ்ச சிலைகள் பற்றி உங்களுக்கு தெரியும். மருந்துகளோட கூட்டுக்கலவையால் செய்யப்பட்ட திருவுருவ சிலை. அது மட்டும் இல்லை, இந்த கோயில் சீன கட்டிட பாணி, அதாவது சீனர்களின் கட்டிட பாணி இருக்குது இல்லையா, அந்த மாடலில், ஏன்னா பல்லவர் மாடல், சோழர் மாடல், சேரன் மாடல் இருக்கிற மாதிரி சீன கட்டிடக்கலையில் கட்டப்பட்ட உள்ள ஒரே கோயில். அதனால் உங்களுக்கு இதை போல் ஏதாவது யூனிக்கான நல்ல தகவல்கள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். நலமே சூழ்க.